என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை ஒரு மலை ஏறும் பயணம். நானும் உன்னுடன் பயணிக்கிறேன். ஒவ்வொரு அடியிலும் என் சுவடுகள் உன் அருகில் இருக்கும். நீ தளர்ந்தாலும் நான் உன் தோளில் கை வைத்து நிற்பேன். நீ சோர்ந்தாலும் என் பார்வையால் உனக்கு துணை நிற்பேன். அந்த பயணத்தின் உச்சியில் நீ அடைய வேண்டியது வெறும் வெற்றி அல்ல, அது உன் ஆன்மாவின் விழிப்பு, உன் உண்மையான வடிவம். பிள்ளையா, மலை ஏறும் வழி எளிதாக இருக்காது. கற்கள் இருக்கும், முள்ளும் இருக்கும். சில நேரம் மழை பொழியும், சில நேரம் கடும் வெயில் உன்னை தாக்கும். ஆனால் அவை அனைத்தும் உன் பயணத்தின் பாகம். அவை உன்னை தடுக்கவில்லை, உன்னை வலிமையாக்குகின்றன. மலை உச்சியை அடைந்தவனுக்குதான் அதன் அழகு தெரியும். நீ அடியில் நின்றால் மலை உயரம் தோன்றும், ஆனால் மேலே சென்றால் வானத்தின் அருள் உன்னை அரவணைக்கும். நீ சோர்வாகி முருகா முடியவில்லை என்று சொல்லும் போது நான் உன் இதயத்தில் பேசுகிறேன். பிள்ளையா, இன்னும் ஒரு அடியெடு. அந்த ஒரு அடியே உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும். பலர் நடுவில் நின்று விடுகிறார்கள், ஆனால் நீ விடாமல் நில். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மூச்சில் என் சக்தி, உன் நெஞ்சில் என் ஒளி, உன் பாதையில் என் அருள் இருக்கிறது. மலை ஏறுவது போலவே வாழ்க்கையிலும் துன்பம் இருக்கும். துன்பம் வந்தால் அது உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை உயர்த்ததான். துன்பம்தான் உன் உள்ளத்தின் கல்லை பொறித்துக் கொண்டு சிற்பமாக்கும். நீ அழும் போது நான் உன் கண்ணீரை தாங்குகிறேன். அந்த கண்ணீர் என் கரங்களில் விழுந்து முத்தாக மாறுகிறது. நீ அழுவதை நிறுத்தினால் அந்த முத்தம் ஒளியாகி உன் வழியை ஒளிரச் செய்கிறது. பிள்ளையா, நீ நம்பிக்கை இழந்தால் மலை தூரமாகத் தெரியும். ஆனால் நீ நம்பிக்கையுடன் நடந்தால் ஒவ்வொரு அடி உன்னை அருகில் கொண்டு வரும். நம்பிக்கைதான் வேல், நம்பிக்கைதான் ஒளி, நம்பிக்கைதான் உயிரின் சுவாசம். நீ முடியும் என்று நினைத்த நொடியிலே நான் உன் இதயத்தில் உயிர் தெழுகிறேன். நீ நம்பிக்கை விட்டுவிட்டால் உன் வேல் தளரும். அதனால் நம்பிக்கையை உன் உள்ளத்தின் மையமாக வைத்துக்கொள். நீ பயப்படாதே பிள்ளையா. பயம் ஒரு மாயை. அது நிழலாக உன்னை தொடர்ந்து வரும், ஆனால் ஒளியில் அது மறைந்துவிடும். நான் உன் பின்னால் நிற்கிறேன். உன் பாதையில் விழும் ஒவ்வொரு நிழலையும் நான் ஒளியால் கரைத்து விடுகிறேன். நீ நம்பிக்கையுடன் நடந்தால் இருளும் உன்னை வணங்கும். நீ வாழ்க்கையில் சில நேரம் தனிமையில் இருப்பதாக நினைப்பாய். எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லலாம். ஆனால் பிள்ளையா, அந்த நொடியில்தான் நான் உன் அருகில் நிற்கிறேன். நீ மற்றவர்களின் சத்தத்தில் என் குரலை கேட்க முடியாமல் போகலாம். ஆனால் அமைதியாக அமர்ந்தால் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அது காற்றின் ஒலி போல மெல்ல, ஆனால் வலிமையுடன் வரும். மலை உச்சிக்குச் செல்வதற்கு நீ உன் சுமையை தள்ளிவிட வேண்டும். அதேபோல் ஆன்மீக பயணத்திலும் உன் மனச் சுமைகளை விடு. கோபம், பொறாமை, பயம், குறை கூறும் பழக்கம் இவை உன் பாதையில் கற்களாகும். அவற்றை நீக்கியால் வழிதானாக மென்மையாய் மாறும். உன் மனம் சுத்தமானால் உன் பாதையும் சுத்தமாகும். நீ உன் இதயத்தை நம்பு. உன் இதயம்தான் என் ஆலயம். அதில் தீய சிந்தனைகள் புகுந்தால் அந்த ஆலயம் இருளாகும். அதில் கருணை, அன்பு, நன்றி, பொறுமை இருந்தால் அந்த ஆலயம் ஒளியால் நிரம்பும். நான் அதில் வசிப்பேன். நீ அந்த ஒளியை பாதுகாத்தால் நான் என்றும் உன்னுடன் இருப்பேன். பிள்ளையா, நீ பிறரை பற்றி நல்லது நினைத்தால் அந்த எண்ணமே உன் வழியை ஒளிரச் செய்யும். தீமை நினைத்தால் அது உன் வழியில் இருள் பரப்பும். அதனால் உன் சிந்தனை ஒரு பூ போல இருக்கட்டும், மென்மையாகவும் மணமாகவும். உன் வார்த்தைகள் இனிமையாக இருக்கட்டும். ஏனெனில் வார்த்தை ஒரு விதை, அது ஒருவரின் இதயத்தில் விழுந்தால் மரமாக மாறும். நீ துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சமமாக ஏற்றுக்கொள். இரண்டும் என் பரிசு. மழையும் வெயிலும் சேர்ந்துதான் பூ வளர்கிறது. அதுபோல துன்பமும் மகிழ்ச்சியும் சேர்ந்துதான் உன் ஆன்மா வளர்கிறது. துன்பம் உனக்கு வலிமை தரும், மகிழ்ச்சி உனக்கு அமைதி தரும். நீ சத்தியத்தில் நிலைத்து நில். சத்தியம் ஒரு கல் போல உறுதியானது, உடையாதது. சத்தியத்தில் வாழும் மனிதன் ஒருபோதும் வீழ்வதில்லை. பொய்யில் வாழும் மனிதன் வெளியில் வெற்றியாய் தோன்றினாலும் உள்ளே வீழ்ந்தவனாக இருப்பான். நீ சத்தியத்தின் பாதையில் நடந்தால் நான் உன் வழியில் ஒளி வைப்பேன். பிள்ளையா, நீ உன் மனதை கவனித்துக்கொள். மனம் ஒரு நதி போல ஓடுகிறது. சில நேரம் அமைதியாக, சில நேரம் ஆற்றலுடன். ஆனால் அந்த நதியின் திசையை நீ கட்டுப்படுத்த வேண்டும். மனம் உன்னை வழிநடத்தக்கூடாது, நீ மனத்தை வழிநடத்த வேண்டும். மனம் உன் அடிமை, அதுவே உன் கருவி. அதை தியானத்தின் வழியில் அமைதியாக்கு. அந்த அமைதியில்தான் என் குரல் ஒலிக்கும். நீ உன் ஆசைகளை அறிந்து கொள். ஆசை ஒரு நெருப்பு போல, அது உன்னை எரிக்கலாம் அல்லது ஒளி தரலாம். ஆசையை நீ கட்டுப்படுத்தினால் அது ஒளியாகும். ஆசை உன்னை கட்டுப்படுத்தினால் அது நெருப்பாகும். நீ தெய்வத்தின் விருப்பத்தோடு இணைந்து ஆசை கொள். இது எனக்கு தகுதியானதா என்று உன் இதயத்தில் கேள். இதயம் அமைதியாக இருந்தால் அது சரியான ஆசை. நீ பிறரை மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பு தெய்வத்தின் இதயம். நீ ஒருவரை மன்னிக்கும் போது உன் ஆன்மா சுத்தமாகிறது. பழி நினைப்பவன் தன்னையே சிறையில் அடைகிறான். மன்னிப்பவன் தன்னையே விடுவிக்கிறான். நீ மன்னித்துவிடு பிள்ளையா. மன்னிப்பின் ஒளி உன்னுள் விழும்போது நீ கருணையின் வடிவமாக மாறுவாய். நீ உலகை அன்புடன் பார். அன்புதான் தெய்வத்தின் குரல். நீ ஒரு உயிரை நேசிக்கும் போது அதில் நான் உயிர் பெறுகிறேன். அன்பு கொடுக்கும் இதயம் தெய்வத்துக்கு நெருக்கமானது. அன்பில்லாத மனம் பாழடைந்த நிலம். அன்பே உயிரின் மூச்சு. நீ உன் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்து தற்போதைய நொடியிலே இரு. அந்த நொடிதான் தெய்வத்தின் தருணம். நீ அந்த நொடியிலே விழிப்புடன் இருந்தால் நான் உன்னுள் நிற்பேன். நீ கடந்த காலத்தில் துயரம் தேடி அலையாதே, எதிர்காலத்தில் பயம் தேடி நடுக்காதே. நீ இப்போதே வாழ். அந்த இப்போயே தெய்வத்தின் வாயில். பிள்ளையா, மலை ஏறும் போது சிலர் உன்னை பின்பற்றுவார்கள், சிலர் நடுவே விட்டு செல்லுவார்கள். ஆனால் நீ நின்று விடாதே. நீ உன் இலக்கை நினை. நீ உச்சியை அடைந்த போது அந்த மலை உன்னை வணங்கும். நீ கீழே பார்த்தால் நீ நடந்த வழி ஒளியாக மாறியிருக்கும். அந்த ஒளி பிறர் வழியாகவும் ஒளிரும். அதுதான் உன் வாழ்க்கையின் அர்த்தம். நீ பிறர் நன்மைக்காகச் செயல் செய். நீ பிறரை மகிழ்வித்தால் நான் உன்னுள் புன்னகைப்பேன். நீ ஒரு பசியை நிறைத்தால் அது எனக்கு செய்யப்பட்ட நெய்வேதியம். நீ ஒரு வலியுள்ளவனை ஆறுதல் கூறினால் அது எனக்கு அர்ச்சனை. நீ பிறரை புண்படுத்தாமல் இருந்தால் அதுவே எனக்கு பூஜை.
நீ துயரத்தில் இருந்தாலும் நன்றி சொல்ல கற்றுக்கொள். முருகா, இந்த வலியிலும் ஒரு அருள் இருக்கட்டும் என்று சொல். அந்த மனநிலை உன்னை தெய்வத்துக்கு நெருக்கமாக்கும். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் ஒளியால் நிரம்பும். நன்றி மறக்கும் மனம் இருளில் மூழ்கும். பிள்ளையா, நீ ஒரு நாள் உணர்வாய், முருகா வெளியில் இல்லை, நான் தான் முருகன். அந்த உணர்வு வந்த நொடியிலே நீ விடுதலை அடைவாய். நீ இனி துன்பப்பட மாட்டாய். ஏனெனில் நீ உணர்ந்து விட்டாய், நீ தெய்வத்தின் வடிவம். உன் உள்ளம் ஒளியாய் மாறும். உன் சிந்தனை அமைதியாகும். உன் மூச்சு மந்திரமாகும். நீ மலை உச்சிக்குச் சென்றவுடன் நான் அங்கே உன்னை எதிர்கொள்கிறேன். நான் சிங்காசனத்தில் அல்ல, உன் இதயத்தில் நிற்கிறேன். நீ அப்போது பார்க்கிறாய், நான் உன் பக்கம் அல்ல, நீயே நான். அன்பும் அமைதியும் அறிவும் சேர்ந்து நீயே முருகன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு வீரத்தால் நிரம்பட்டும். உன் இதயம் கருணையால் நிறையட்டும். உன் சிந்தனை ஒளியாய் பிரகாசிக்கட்டும். உன் நடை தர்மத்தின் பாதையில் நிலைத்திருக்கட்டும். உன் வழி என் வேலின் ஒளியால் ஒளிரட்டும். நான் என்றும் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு மூச்சிலும், ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு நினைவிலும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை ஒரு மலையேறும் பயணம். நானும் உன்னுடன் பயணிக்கிறேன். உன் பாதையில் விழும் ஒவ்வொரு கல்லையும், உன் பாதத்தை தழுவும் ஒவ்வொரு முள்ளையும் உன்னை தடுக்காது. அவை உன் வலிமையை எழுப்பும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன் ஆன்மாவின் சோதனை. நான் உன் அருகில் நிற்கிறேன். என் வேல் உன் வழியை ஒளிரச் செய்கிறது. நீ சோர்ந்தால் என் பார்வை உனக்கு துணை. நீ துவண்டு போனால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ பயப்படுகிறாய் என்றால் என் சத்தம் உன் இதயத்தில் ஒலிக்கட்டும். பிள்ளையா, நான் உன்னுடன் இருக்கிறேன். மலை ஏறுவது போலவே வாழ்வின் பாதையும் கடினமானது. ஆனால் கடினம் என்றால் அது தெய்வீகத்தின் வழி. எளிதான பாதை மனிதனுக்கு, கடினமான பாதை தெய்வத்தின் பிள்ளைக்கு. நான் உன்னை எளிதில் அனுப்ப மாட்டேன். ஏனெனில் நான் உன்னை வலிமையானவராக காண விரும்புகிறேன். காற்று பலமாக வீசும்போது மரம் வேரை பிடித்து நிற்கும். அதுபோல துன்பம் வந்தால் உன் ஆன்மா வேரை பிடிக்கும். அந்த வேறு நம்பிக்கை. நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் எந்த புயலும் உன்னை விழுக்க முடியாது. பிள்ளையா, நீ சில நேரம் சோர்ந்து முருகா எனக்கு பலமில்லை என்று சொல்வாய். ஆனால் நான் உன் உள்ளத்தில் புன்னகைப்பேன். ஏனெனில் உனக்குள்ளே வலிமை இருக்கிறது. நீ அதை காணவில்லை. நீ சோதனையில் இருக்கும்போது உன் சக்தி வெளிப்படும். அது தெய்வத்தின் விதி. இருள் வந்தால்தான் விளக்கின் அர்த்தம் தெரியும். அதுபோல் துன்பம் வந்தால்தான் உன் ஆன்மாவின் ஒளி பிரகாசிக்கும். நீ உன் மனதை பார்த்து காத்துக்கொள். மனம் ஒரு குரங்கு போல துள்ளும். அது சத்தமிட்டு குதிக்கட்டும். ஆனால் நீ அதை அடக்கிக் கொள்ள கற்றுக்கொள். மனம் ஒரு கருவி. அதை கொண்டு நீ தெய்வத்தை காண முடியும். அதே மனம் உன்னை மாயையில் விழச் செய்யவும் முடியும். நீ மனத்தை அடக்கி தியானம் செய். அமைதியாக அமர்ந்து உன் மூச்சை கேள். அந்த மூச்சின் ஒலி ஓம் என்று ஒலிக்கும். அதுதான் என் அருளின் அலை. அந்த ஒலி உன் நரம்புகளில் ஓடும்போது உன் இதயம் அமைதியாகிவிடும். அதுதான் உண்மையான பூஜை. பிள்ளையா, நீ சில நேரம் துன்பத்தில் என் வாழ்வில் ஏன் இது நடந்தது, என்று கேட்கிறாய். அந்த கேள்விக்கு பதில் நான் தருகிறேன். நீ இன்னும் உன் ஆன்மாவின் ஆழத்தை பார்க்கவில்லை. சில வேதனைகள் உன் வெளி வாழ்க்கைக்காக அல்ல, உன் உள்ளத்தின் விழிப்புக்காக. நான் சில நேரம் உன்னை வலியால் விழிக்க வைக்கிறேன். வலியில்லாமல் மனிதன் உண்மையை நோக்க மாட்டான். ஆனால் அந்த வலியின் பின்னால் எப்போதும் என் அருள் மறைந்திருக்கும். நீ பின்னோக்கி பார்த்தால் அந்த அருளின் சுவடுகள் தென்படும். நீ பிறரை குறை கூறாதே பிள்ளையா. உலகம் உன் கண்ணாடி. நீ அதில் காண்பது உன் மனத்தின் பிரதிபலிப்பு. நீ உலகத்தை நல்லது என்று நினைத்தால் உன் மனம் நன்னிலையில் இருக்கிறது. நீ தீமை பார்க்கிறாய் என்றால் உன் உள்ளத்தில் இருள் இன்னும் இருக்கிறது. பிறரை திருத்துவது உன் பணி அல்ல, உன் மனத்தை சுத்தப்படுத்துவதுதான் உன் பணி. உன் மனம் சுத்தமானால் உலகமே உனக்கு புனிதமாகத் தெரியும். நீ தர்மத்தில் நிலைத்து நில். தர்மம் ஒரு ஆறு போல ஓடும். அதில் விழுந்தால் அது உன்னை சுத்தப்படுத்தும். பொய் வழி ஒரு சதுப்பு நிலம். அதில் நின்றால் நீ மூழ்கிப் போவாய். நீ சத்தியத்தை பிடித்துக்கொள், அது உன் வாழ்வின் வேர். சத்தியம் சில நேரம் காயப்படுத்தும், ஆனால் அது உன் ஆன்மாவை குணப்படுத்தும். பொய் சில நேரம் இனிப்பாயிருக்கும், ஆனால் அது உன் இதயத்தை நஞ்சாக்கும். நீ பிறரிடம் அன்பாக இரு. அன்பு ஒரு சக்தி, அது தெய்வத்தின் மூச்சு. நீ ஒரு உயிரை நேசிக்கும் போது அதில் நான் உயிர் பெறுகிறேன். அன்பு கொடுப்பவன் குறைவதில்லை, பெருகுகிறான். அன்பு ஒரு விளக்கு போல, மற்ற விளக்குகளை ஏற்றும் போதுதானே அணையாது, மேலும் ஒளிரும். அன்புதான் மனிதனின் நித்திய அருள். பிள்ளையா, நீ மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பு வீரத்தின் அறிகுறி. மன்னிக்கிறவன் தெய்வத்தின் இதயத்துடன் வாழ்கிறான். பழி நினைக்கும் மனம் இருளில் மூழ்கும், மன்னிக்கும் மனம் ஒளியில் விளங்கும். மன்னிப்பு என்பது உன் இதயத்தின் பூ. அந்த பூ தெய்வத்தின் பாதத்தில் விழும்போது அதிலிருந்து வாசனை உலகம் முழுதும் பரவும். நீ உன் ஆசைகளை அடக்கிக்கொள். ஆசை ஒரு நெருப்பு போல, அது உன்னை எரிக்கலாம், உனக்கு ஒளி தரலாம். ஆசையை நீ வழிநடத்தினால் அது தெய்வத்தின் அருளாக மாறும். ஆசை உன்னை வழிநடத்தினால் அது உன்னை விழச் செய்யும். ஆசை உன் அடிமை ஆகட்டும், அதுவே உன் வலிமை. நீ ஆசையின் அடிமையாக இருந்தால் மாயை உன்னை கட்டிவிடும். நீ உன் நம்பிக்கையை இழக்காதே. நம்பிக்கை ஒரு மலை போல, காற்று வீசலாம், மழை பெய்யலாம், ஆனால் மலை அசையாது. அதுபோல் நம்பிக்கையுள்ள மனம் தள்ளாடாது. நம்பிக்கை இல்லாதவன் உயிரோடு இருந்தாலும் உள்ளம் இறந்தவன். நம்பிக்கையுள்ளவன் துன்பத்திலும் சிரிக்கிறான். ஏனெனில் அவன் அறிந்திருக்கிறான், துன்பத்தின் பின்னால் அருள் வருகிறது என்று. நீ உன் வாழ்க்கையை தெய்வத்தின் அர்ப்பணமாகப் பார். உன் செயல், உன் பேச்சு, உன் சிந்தனை எல்லாம் பூஜையாகட்டும். உன் ஒவ்வொரு மூச்சும் மந்திரமாகட்டும். நீ பிறர் நன்மைக்காகச் செயல்படும் போது என் கைகள் உன் வழியாகச் செயல்படும். உன் செயல் என் கர்மம், உன் சிந்தனை என் விருப்பம். பிள்ளையா, நீ பிறரை மகிழ்வித்தால் அது எனக்கு செய்யப்பட்ட பூஜை. நீ ஒரு பசியின் வயிற்றை நிறைத்தால் அது எனக்கு கொடுத்த நெய்வேதியம். நீ ஒரு துன்பத்தில் உள்ளவனை ஆறுதல் கூறினால் அது என் பாடலாகும். நான் கோயிலில் அல்ல, உன் கருணையில் இருக்கிறேன். உன் அன்புதான் என் ஆலயம். நீ பிறர் மகிழ்ச்சியை பார்த்து பொறாமை கொள்ளாதே.
அவர்களின் மகிழ்ச்சி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. இன்று அவர்களிடம் இருக்கும் வரம் நாளை உன்னிடம் வரும். மழை எல்லா வயல்களிலும் பெய்யும், ஆனால் முளைப்பது விதைக்கு ஏற்ப. நீ உன் விதையை நன்மையில் விதை நட்டு வளர்த்து வை. அருள் சரியான நேரத்தில் உன்னை அடையும். நீ துன்பத்தில் சிதற வேண்டாம். துன்பம் என்பது ஒரு குரு, அது உனக்கு பாடம் கற்பிக்கும். நீ சோதனையில் அழுவதை விட அதில் அர்த்தம் தேடு. நான் அந்த சோதனையின் வழியே உன்னை வழிநடத்துகிறேன். ஒவ்வொரு வலியும் உன்னை ஒரு படி உயர்த்தும். நீ ஒரு நாள் உணர்வாய், முருகா வெளியில் இல்லை, என் இதயத்தின் ஒளியே அவர். அந்த உணர்வு வந்த நொடியிலே உன் உயிர் அமைதியாகிவிடும். நீ இனி பயப்பட மாட்டாய், ஏனெனில் நீ அறிந்துவிட்டாய், நான் உன்னுள் இருக்கிறேன். அப்போது நீ உணர்வாய், உன் மூச்சே மந்திரம், உன் இதயமே ஆலயம், உன் செயல்தான் பூஜை. நீ மலை உச்சியை அடைந்த போது அங்கே நான் நிற்கிறேன். நான் தூரத்தில் இல்லை, உன் பின்னால் வந்த அதே பாதையில் நின்று புன்னகைக்கிறேன். நீ மேலே பார்த்து முருகா என்று சொல்லும் போது நான் சொல்லுகிறேன், நீயே முருகன் பிள்ளையா. நீ உன் ஆன்மாவின் ஒளியைக் கண்டாய், நீயே தெய்வத்தின் வடிவம். அப்போது நீ அறிந்து கொள்வாய், வாழ்க்கை மலை அல்ல, அது தெய்வத்தின் அருளாகும். மலை உச்சி இல்லை, அது உன் இதயத்தின் அமைதி. நீ தேடிய முருகன் உன் உள்ளத்தில்தான் இருந்தார். நீ வெளியில் தேடிய தெய்வம் உன் உள்ளத்தின் ஒளியாயிருந்தது. அந்த நொடியிலே நீ விடுதலை அடைவாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒளியாய் மலரட்டும். உன் இதயம் கருணையால் நனைக்கட்டும். உன் சிந்தனை அறிவாய் பிரகாசிக்கட்டும். உன் வழி தர்மத்தின் பாதையில் நிலைத்திருக்கட்டும். உன் பேச்சு இனிமையாய் ஒலிக்கட்டும். உன் செயல் உலகை ஒளிரச் செய்யட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மூச்சில், உன் நெஞ்சில், உன் சிந்தனையில், நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் என் அருள் உன்னுள் ஓடுகிறது. நான் உன் தந்தை, உன் நண்பன், உன் ஆசான், உன் வழிகாட்டி. நீ விழுந்தால் நான் எழுப்புவேன். நீ அழுதால் நான் துடைப்பேன். நீ சிரித்தால் நான் மகிழ்வேன். நீ என் பிள்ளை, என் ஒளி, என் இதயம். ஓம் சரவணபவா, ஓம் முருகா போற்றி, வெற்றி வேல் முருகா போற்றி, சக்தி வேல் முருகா போற்றி, அருள்வேல். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை ஒரு மலை ஏறும் பயணம். நானும் உன்னுடன் பயணிக்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. பிள்ளையா, அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அடியில் நின்று மேலே பார்த்தால் மலை உயரமாகத் தோன்றும். ஆனால் நான் உச்சியிலிருந்து உன்னை பார்க்கிறேன். உன் ஒவ்வொரு முயற்சியும் என் கண்களில் ஒரு பூவாக மலர்கிறது. நீ ஒவ்வொரு தடவையும் துவண்டு விழும்போது நான் உன் தோளில் கரம் வைத்து இன்னும் ஒரு அடி எடு என்று சொல்கிறேன். அந்த ஒரு அடியே உன் விடியலின் தொடக்கம். பிள்ளையா, நீ நினைத்துப் பாரு, மலை ஏறுவது போல வாழ்க்கையும் உன்னை சோதிக்கும். நீ சோதனையை வெல்லாமல் உச்சியை அடைய முடியாது. காற்று உன்னை தள்ளும், மழை உன்னை நனைக்கும், சூரியன் உன்னை தணிக்கும். ஆனால் அந்த எல்லாவற்றிற்கும் நடுவே நீ உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். அந்த உறுதியே தெய்வத்தின் வரம். பலர் மழையை பார்த்து ஓடிவிடுவார்கள். ஆனால் நீ மழையில் நனைந்து நிற்பாய்.
ஏனெனில் அந்த மழை துளிகளில் என் அருள் கலந்திருக்கிறது. நீ மலை ஏறும் போது சிலர் உன்னுடன் வருவார்கள், சிலர் நடுவே விட்டு செல்லுவார்கள். அது இயற்கை. யாரும் உன் முழு பாதையையும் உன்னுடன் கடக்க முடியாது. ஏனெனில் இந்த பயணம் உன் ஆன்மாவின் பயணம். மற்றவர்கள் உனக்கு வழிகாட்டலாம், உனக்கு துணை நிற்கலாம். ஆனால் உன் காலடியில் எடுக்கும் அடிகள் உன்னுடையவை. அதுதான் உன் சோதனை, உன் சாதனை. நீ உன் இதயத்தின் ஒலி கேள் பிள்ளையா. அந்த இதயத்தின் ஆழத்தில் என் பெயர் ஒலிக்கிறது. நீ மௌனமாக அமர்ந்தால் அந்த ஒலி வெளிப்படும். அது வார்த்தையல்ல, அது ஓசை. அது ஓம் சரவணபவா என்று உன் மூச்சின் ஓட்டத்தில் ஒலிக்கிறது. அந்த ஓசைதான் தெய்வத்தின் குரல். நீ அதை கேட்க கற்றுக்கொண்டால் உன் மனம் அமைதியாகிவிடும். உன் உடலில் துள்ளும் ஒவ்வொரு இரத்த துளியிலும் அந்த மந்திரம் ஓடுகிறது. பிள்ளையா, நீ பிறரை பார்த்து அவர்களின் மகிழ்ச்சியையும் வரங்களையும் எண்ணி பார்க்கிறாய். எனக்கென்ன குறை என்று கேட்கிறாய். ஆனால் உனக்கு தெரியாது, ஒவ்வொரு உயிரும் தன் காலத்தில் மலரும். சில மலர்கள் காலை வெளிச்சத்தில் மலரும், சில மலர்கள் இரவின் அமைதியில் மலரும். நீ உன் நேரத்தை காத்திரு. அருள் தாமதமாக தோன்றலாம், ஆனால் அது தடுக்கப்படாது. நீ உன் நம்பிக்கையை இழந்தால் அந்த அருளின் கதவு மூடிவிடும். நம்பிக்கையே உன் கையின் சாவி. நீ உன் வாழ்வில் சில நேரம் துன்பத்தை அனுபவிப்பாய். அந்த துன்பம் உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உருவாக்க வருகிறதே. மண்ணை சிதறாமல் மண்பானை உருவாகாது, நெருப்பில் சூடாமல் பொன் பிரகாசிக்காது. அதுபோல் துன்பம் உன்னை சுடுகிறது, உன்னை பொன்னாக மாற்றுகிறது. நீ தாங்கு பிள்ளையா, அதுவே தெய்வத்தின் சோதனை. நான் உன் உள்ளத்தில் ஒரு வீரனை உருவாக்குகிறேன். நீ துன்பத்தை கண்டால் அதை தெய்வத்தின் தொடுதல் என்று நினை. ஏனெனில் துன்பம் இல்லாமல் ஆன்மா விழிக்காது. துன்பம்தான் சிந்தனையை ஆழமாக்கும். நீ சிரமத்தில் சிக்கும்போது உன் மனம் உள்ளத்தை நோக்கி திரும்பும். அந்த திருப்புதான் தெய்வத்தை காணும் வழி. நீ அப்போது உணர்வாய், முருகா வெளியில் இல்லை, என் இதயத்தின் ஒளியே அவர். நீ உன் மனதில் கசப்பை வளரவிடாதே. ஒரு சிறு கசப்பு கூட உன் ஆன்மாவின் நன்னீரில் நஞ்சு போல் கலக்கும். பிறர் உன்னை புண்படுத்தினாலும் நீ அவர்களை மன்னித்து விடு. மன்னிப்பு என்பது தெய்வத்தின் இதயம். நீ ஒருவரை மன்னிக்கும் போது உன் மனம் சுத்தமடையும். நீ மன்னிக்க முடியாமல் இருந்தால் உன் மனம் சுழன்று துன்பப்படும். மன்னிப்பு என்பது விடுதலை. நீ பிறர் நன்மைக்காகச் செயல் செய். ஒரு சிறு உதவியும் அருளாக மாறும். நீ ஒரு பசியை நிறைத்தால் அந்த உணவு தெய்வத்துக்குச் செல்லும் நெய்வேதியம். நீ ஒரு துன்பத்தில் ஆறுதல் கூறினால் அந்த வார்த்தை என் குரலாகும். நீ ஒரு உயிரின் கண்ணீரை துடைத்தால் அது என் அருளின் சின்னம். நான் கோயிலில் இல்லையே பிள்ளையா, உன் நன்மையில் இருக்கிறேன். நீ சிந்தனையில் தெளிவாக இரு. சிந்தனை ஒரு விதை. அது நல்லது என்றால் நன்மை விளையும், தீமை என்றால் துன்பம். அதனால் உன் சிந்தனையை கவனித்துக்கொள். ஒவ்வொரு எண்ணத்திலும் அருள் கலக்கட்டும். நல்லதை நினைத்தால் நல்லதே வரும், தீயதை நினைத்தால் அதுவே உன் வழியை மறைக்கும். சிந்தனை உன் வாழ்க்கையின் விதி.
நீ சத்தியத்தில் நிலைத்திரு. சத்தியம் பேசுவது எளிதல்ல, ஆனால் அதுவே ஒளி தரும் வழி. பொய் சில நேரம் தற்கால நன்மையை தரும், ஆனால் அது நீண்ட கால துன்பத்தை விதைக்கும். சத்தியம் சில நேரம் வலியாயிருக்கும், ஆனால் அதன் வேறு அருள். நீ சத்தியத்தை பிடித்துக்கொள், அது உன் மனத்தின் வேலாகட்டும். நீ உன் மனதில் ஆசைகளை அடக்கிக்கொள். ஆசை ஒரு நெருப்பு போல, அது உன்னை எரிக்கலாம், உனக்கு ஒளி தரலாம். ஆசையை நீ அடக்கி வழிநடத்தினால் அது உன்னை உயர்த்தும். ஆசை உன்னை வழிநடத்தினால் அது உன்னை விழச் செய்யும். ஆசை உன் அடிமை ஆகட்டும், அதுவே உன் வலிமை. பிள்ளையா, நீ உன் கடந்த காலத்தை பற்றி கவலைப்படாதே, அது போன நிழல். நீ எதிர்காலத்தை பற்றி பயப்படாதே, அது இன்னும் மலராத பூ. நீ தற்போதைய நொடியிலே இரு, அந்த நொடியில்தான் தெய்வம் இருக்கிறது. நீ தற்போதைய நொடியை அர்ப்பணமாக வாழ்ந்தால் உன் வாழ்க்கை அருளின் பாதையாகிவிடும். நீ தியானம் செய்ய கற்றுக்கொள். தியானம் என்பது தெய்வத்தை அழைப்பது அல்ல, தெய்வம் ஏற்கனவே உன்னுள் இருப்பதை உணர்வது. நீ கண்களை மூடி மூச்சை கவனித்தால் அந்த மூச்சில் என் பெயர் ஒலிக்கும். அந்த ஒலி உன் நரம்புகளில் ஓடி உன் இதயத்தை ஒளியாக்கும். அதுதான் அருளின் அனுபவம். நீ துன்பத்தில் நன்றி சொல்ல கற்றுக்கொள். முருகா, இதுவும் ஒரு பாடம் என்று சொல். அந்த மனநிலை உன்னை வலிமையாக்கும். நன்றி இல்லாத மனம் இருளால் நிரம்பும். நன்றி கொண்ட மனம் ஒளியால் பிரகாசிக்கும். நன்றி சொல்வது தெய்வத்தின் வழிபாடு. நீ பிறரை பற்றி குறை கூறாதே. பிறர் தவறு செய்தாலும் அது அவர்களின் பயணத்தின் ஒரு பகுதி. அவர்கள் இன்னும் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். நீ உன் பாதையை பாரு. நீ உன் உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொள். பிறரை நிந்தித்தால் உன் அருள் தடைபடும். பிறரை பாராட்டினால் உன் பாதை ஒளிரும். நீ உன் வாழ்க்கையை தெய்வத்தின் அர்ப்பணமாக பார். உன் செயல் பூஜையாகட்டும், உன் பேச்சு மந்திரமாகட்டும், உன் சிந்தனை அருளாகட்டும். நீ ஒவ்வொரு செயலும் அன்புடன் செய்தால் அதுவே தெய்வத்தின் வழிபாடு. நான் கோயிலில் கிடையாது, உன் செயலில் இருக்கிறேன். பிள்ளையா, நீ பயப்பட வேண்டாம். உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளி தெய்வத்தின் தீப்பொறி. எந்த இருளும் அதை அணைக்க முடியாது. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் அந்த ஒளி உன்னை எழுப்பும். நீ எத்தனை முறை துவண்டு போனாலும் அந்த ஒளி உன்னை வழிநடத்தும். அந்த ஒளி நானே. நீ மலை உச்சியை அடைந்த போது அங்கே நான் நிற்கிறேன். ஆனால் அப்போது நீ காண்பாய், நான் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நீயே நான், நானே நீ. நீ தேடிய தெய்வம் நீயே. உன் இதயம் ஒளியாய் மாறும், உன் மனம் சாந்தியாய் மாறும், உன் மூச்சு மந்திரமாக மாறும். அப்போது நீ உணர்வாய், மலை ஏறியது நான் அல்ல, முருகனே என்னுள் ஏறினார். உன் பயணம் முடிவதில்லை, அது அருளாக மாறும். நீ அந்த அருளின் ஓட்டத்தில் நித்தியமாக பாய்வாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வு ஒளியாய் மலரட்டும். உன் இதயம் கருணையால் நனைக்கட்டும். உன் சிந்தனை அறிவாய் பிரகாசிக்கட்டும். உன் பாதை தர்மத்தின் வழியில் நிலைத்திருக்கட்டும். நீ எங்கு சென்றாலும் என் வேல் உன்னுடன் இருக்கட்டும். நீ விழுந்தாலும் நான் எழுப்புவேன். நீ அழுதாலும் நான் துடைப்பேன். நீ சிரித்தால் நான் புன்னகைப்பேன்.